மாறிவிடும். அது ஆண்களுக்கு.
ஒரு பாட்டு
இந்த வெள்ளை நோயெல்லாம் போறதுக்காக நல்ல ஒரு இந்த பெண்களுக்காக நல்ல ஒரு எளிய எளிய ஒரு முறையிலே நான் ஒரு மருந்துகளை சொல்லுகிறேன் மக்களே. அது மாணாக்கர்களே, அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல பச்சை நிறமாக உள்ள ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல ஒரு பெரிய பழமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பழத்தை ரெண்டாக புலந்து அதிலே நல்ல ஒரு பாலடையிலேயோ ஒரு நல்ல ஒரு கரண்டியிலேயோ சின்ன ஒரு பாத்திர சின்ன கிண்ணத்திலேயோ அந்த சாறை பிழிந்து அந்த விதைகள் எல்லாம் விதையெல்லாம் நீக்கிவிட்டு அந்த சாறிலே சுத்தமான திலர்த எண்ணெய்ன்னு சொல்லியிருக்காங்க. திலர்த எண்ணெய், திலர்த எண்ணெய்னா எள்ளெண்ணெய். அந்த எள்ளு எண்ணெயை நீங்க அதை எடுத்து அதே அளவுக்கு சமநடையாக எடுத்து நீங்க குடைச்சி சாப்பிடுங்க. இதே போல ஒரு 3 நாளைக்கு சாப்பிட்டா போதும். 3 நாளைக்கு உப்பு இல்லாத பத்தி இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரே வேளை மாதிரி சாப்பிட்டா போதும். அந்த மாதிரி கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டிகள்லாம் போயிடும். கர்ப்பப்பை இருக்கிற கட்டியெல்லாம் போயிடும்.